100வது நாள் வந்துட்டு, ஸோ 100வது நாளில் என்னுடைய பிறந்த நாளும். எப்படி இருக்கு நீர்வீழ்ச்சி?
செம்மையா இருக்கு.
செம்மையா இருக்கு. Randenigala என்ற ஒரு இடத்துல ஒரு டேம் இருக்கு. ஸோ அன்றைக்கு இப்போ தான் இவ்வளோ நேரம் சிரிக்கல, ஆள் நீர்வீழ்ச்சிக்கு வந்தோடனே சிரிக்க வலிக்கிட்டாங்க. அப்போ
குரக்கன்மா இருக்குது, இங்கால சில்லி பவுடர் இருக்குது.
பிறந்த நாளில் எனக்கு நானே வச்சுக்கொள்கிற ஒரு கிஃப்ட்னு வச்சுக்கொள்ளலாம். Dunhinda waterfallக்கு வந்திருக்கிறோம். எனக்கு சந்தோஷமா இருக்கு.
என்ன வேணவா?
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல சந்தோஷம். குறிப்பாக இன்றைக்கி எங்களுடைய பயணத்தை வலிக்கிட்டு இன்றைக்கி 100வது நாள் வந்துட்டு, ஸோ 100வது நாள் என்னுடைய பிறந்த நாளும். ஸோ நேற்று இரவு வந்துட்டு கேக்கெல்லாம் வெட்டின சர்ப்ரைஸாக. ஸோ கேக்கெல்லாம் வெட்டிட்டு இன்றைக்கி நாங்கள் வலிக்கிட்டு வந்திருக்கிறோம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு எனக்கு வீடியோ எடுக்கக்கூடாது, மடிவாக இன்றைக்கு ரிலாக்ஸாக என்ஜாய் பண்ணணும்னு ஆசை இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு வீடியோ தரணும் தானே. ஸோ அதுக்காக நாங்கள் இப்போ இன்றைக்கி Randenigala என்ற ஒரு இடத்துல ஒரு டேம் இருக்குது. ஸோ அந்த டேமை தான் பார்க்க வந்தோம் நாங்கள். ஸோ பார்த்துட்டு நாங்கள் அடுத்தடுத்த இடத்துக்கு போவோம். ஸோ இங்கால குமாரண்ணாண்ட ஃபேமிலியோடு தான் இப்படி நாங்கள் வந்தோம் நாங்கள்.
ஹலோ கஜன், இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஹலோ, நன்றி நன்றி. ஸோ இதில் இருந்துட்டு அப்படியே ஃபுல்லாக பாருங்கள், அப்படியே டேம் தான். ஸோ இந்த டேம் வந்துட்டு போகிற வழியில் நாங்கள் இருக்கிறோம். ஸோ இந்த டேமில் இருந்துட்டு கொஞ்சம் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டி இருக்குது. ஸோ கண்டி வந்துட்டு இதுலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தானா. மகியங்கன ரோட்டால் வந்து தான் நாங்கள் மேலே ஏறி வந்த நாங்கள். கிட்டத்தட்ட இந்த டேம் வந்துட்டு உடைஞ்சுதுன்னு சொன்னாலும் இந்தியாவில் இருக்கிற மகியங்கனன்ற அந்த ஊரே இருக்காது. ஸோ அந்தளவுக்கு இது வந்துட்டு கொஞ்சம் பெரிய dam, Randenigala dam.
Randenigala dam மாமி
Right right right. So இதுலேருந்து கண்டி கன தூரமாண்ணா?
கண்டிக்கு கிட்ட பக்கத்துல கொஞ்சம்
கன பக்கத்தில் என்ன? ஆ ரைட் ரைட்.
பெரிய ஒரு டேம்.
ஸோ அப்படியே போயிட்டு இந்த டேமையும் பார்த்துட்டு நாங்கள் அடுத்தடுத்த இடங்களுக்கு அப்படியே வெளிக்கிடுவோம். நான் வந்துட்டு ஒரு சின்ன டேமாக தான் இருக்குமென்னு சொல்லி எதிர்பார்த்து வந்தேன் நான். ஆனால் பயங்கர பெரிய டேம். இங்கேருந்து அந்த கண் எட்டுற எல்லை வரைக்குமே மலையடி வாரங்களோட அப்படியே டேம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதில் வந்துட்டு 3 இது வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த தண்ணி திறந்து விடுற பகுதி இங்காலெல்லாம் மேலே தான் ஃபுல்லாகவே. மற்றது போன முறை வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பிறந்தநாள் வந்துட்டு நெடுந்தீவில் கொண்டாடினாங்க. ஸோ எனக்கு தெரியாது அந்த பிறந்த நாள்ன்றதே நான் போன வருஷம் மறந்துட்டேன். நாங்கள் நெடுந்தீவில் சசியண்ணா வந்துட்டு மலேசியாவிலேருந்து வந்திருந்தவர். ஸோ அவரோட இலங்கை ஃபுல்லாக சுற்றி கொண்டிருக்கீங்க. நாங்கள் நெடுந்தீவில் இருந்தாங்க. நெடுந்தீவில் டேல்ஸ்டிஏ கேஸில் தான் போன முறை பிறந்த நாள் கொண்டாடினது. ஸோ அதுக்கு முதல் முறை வந்துட்டு ஆப்பிரிக்காவில் கொண்டாடினது. ஸோ கடந்த 3 வருஷமாக வந்துட்டு நான் குடும்பத்தாருடைய Birthday எதுவுமே வந்துட்டு கொண்டாடலை. ஸோ அடுத்தடுத்த வருஷங்களில் கொண்டாடக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது இன்னொரு சின்ன விருப்பம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இவ்வளோ நாளுமே வந்துட்டு கிணக்க நாடுகளுக்கு போயிருக்கிறேன். ஸோ என்னுடைய அப்பா அம்மா தங்கச்சி எல்லாரோடையும் சேர்ந்துட்டு ஏதாவது ஒரு நாடுக்கு போகணும்னு சொல்லி ஆசை. பார்ப்போம், வெகு சீக்கிரத்தில் ஏதாவது ஒரு நாட்டுக்கு போவோம் குடும்பமாக. ஏன்னா நாங்கள் குடும்பமாக ட்ரிப் போனதெல்லாம் பெருசாக குறைவு. ஸோ இனி இனி வேறு காலங்களில் போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் எக்கச்சக்கமான ஆட்கள், கிட்டத்தட்ட கோளுக்கு மேலே கோல் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருந்தது. அவ்வளோ பேர் எனக்கு இன்றைக்கி இந்த முறை வந்துட்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தீங்க. சந்தோஷமாக இருக்குது. எங்களோட வீடியோக்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்களோட உறவுகள் மாதிரி நினைச்சு எங்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு என்னென்னு சொல்கிறது, அது வந்துட்டு வாழ்த்துறதுன்றதே ஒரு பெரிய விஷயம். ஸோ கணக்கு பேர் வந்துட்டு வாழ்த்திருந்த நீங்கள், அந்த வகையில் சந்தோஷம். ஸோ இதுக்கு முதலெல்லாம் நான் யூடியூப்பில் பெருசாக எனக்கு பர்த்டேன்றதே சொன்னதில்லை. ஸோ இந்த வருஷம் சொல்லி பிறகு நேற்று என் வீடியோவில் மென்ஷன் பண்ணிட்டேன். அதனால் நேற்று இரவுலேருந்து இப்போ வரைக்கும் மாறி மாறி கணக்கு உறவுகள் வந்துட்டு கோல் பண்ணியிருந்தீங்க. பயங்கர சந்தோஷமாக இருக்குது. ஸோ இப்படி ஒரு நாளுமே நான் பிறந்த நாள் கொண்டாடினதே இல்லை. ஸோ அந்த வகையில் கொடுத்து வச்சாலுன்னு தான் நினைக்கிறேன். சரி, இன்றைக்கி நாங்கள் அப்படியே இடங்களை சுற்றி பார்ப்போம். இந்த மலையெல்லாம் பாருங்க, அப்படியே குடஞ்சி இதில் தான் இதில் ரோட்டுமே போட்டிருக்கணும். ஸோ உள்ளுக்கு போய் பார்க்கலாமான்னு சொல்லி கேட்டாங்க. நான் உள்ளுக்கு போய் பார்க்கல. தான்
விக்டோரியா இதை விட பெருசு.
இங்கால டேமுன்ற மற்ற பக்கம் வந்துட்டோம். இதில் பாருங்கள், இந்த மூணு இது மாதிரி வச்சிருக்கணும். இதுக்குள்ளால தான் அந்த தண்ணி கண்ட்ரோல் பண்ணுற இது இருக்குது. ஸோ இங்கால பயங்கர உயரம். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா அது இந்த தோட்டம் தெரியாது. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு மின் பிறப்பாக்கி செய்கிறதுக்கான அந்த இடம் இருக்குது. ஸோ தண்ணி வந்து இதில் வழிஞ்சு போகும் தானே, அந்த ஃபோர்ஸில் கரண்ட் வந்து செய்யணும்.
உங்களுக்கு தாங்க இந்த பெரிய வேறால அங்க போகுது விளங்கிட்டா? உங்களோட ஊருக்கு போகும், இங்கால ஊருக்கு போகுது, அந்த அங்கால ஊருக்கு போகுது, இங்கால.
எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ இங்கால உமாஓயா ப்ராஜெக்ட் கணக்கு தண்ணியில் மின் பிறப்பாக்கி செய்கிற இடங்கள் எல்லாமே இருக்குது. அப்படியே அங்கால மிச்ச தண்ணி அப்படியே வடிஞ்சு போகுது.
என்ன யூடியூப்
மகியங்கன ஊரும் இதில் பக்கத்தில் என்னண்ணா?
பையங்கள பக்கம்
இந்த அண்ணா வந்து ஒரு விஷயம் சொன்னார், இந்த டேம் உடைஞ்சுதுன்னு சொன்னால் இந்த ஊரே மிஞ்சாது, அந்த அளவுக்கு இந்த தண்ணி வந்துட்டு பெரிய அளவுக்கு இருக்குது. அவ்வளோத்துக்கு கொள்ளளவாக இருக்குது இந்த இடத்துல.
அது கொஞ்சம் பார்த்து மெதுவாக தான் போகிறோம். உடனே போயிடலாம். எப்படி
ஓகே அண்ணா, Birthday டேட் முடிஞ்சதே? ஓகே,
150 எனக்கு. இது நல்ல ஃப்ளேவரா இருக்கு.
ஐஸ்கிரீம் வாங்கியிருக்கோம்.
அப்படிதான் ஸ்ட்ராபெரி தான்.
இதில் கணக்கு குரங்குகள் நிற்கிது பாருங்க. இங்கேருந்து கணக்க குரங்குகள் எல்லாம் சீனாக்கு எல்லாமே ஏற்றிடணுமாம். ஏன்னா விவசாயங்கள் எல்லாமே அழிக்குதுன்றபடியா. ஸோ இதில் ஒரு 50 கிட்ட நின்றது, இப்போ கொஞ்சம் ஓடிட்டு. என்னது அவங்க ஃப்ரெண்டுன்னா நீங்கள் அவங்கடா யாரு அண்ணா? அப்போ நீங்களும் என்ன ஆள் வாகனத்தில் வந்த உடனே இங்கே இங்கே பார் இந்த ஆட்கள் நிற்கணுமான்னு சொல்கிறதா? நீங்கள் அண்ணா தானே இல்லையா? தங்கச்சி உன்னோட பறிக்க வராள், தங்கச்சி உன்னோட பறிக்க வராள். மற்றது கண்டி வந்து இதுலேருந்து வெறும் 67 கிலோமீட்டர் தள்ளி தான் கண்டி இருக்குது, சரியான பக்கத்தில். ஸோ இது வந்து ஒரு ஷார்ட் ரூட் மாதிரி.
ඔව් සමහර අලියක් එනවා. අලියත් එනවා මේකෙන්. ඔව්.
இதில் நாங்கள் பார்த்தனாங்க தானே, இதில் கணக்கு குரங்குகள் பார்த்தனாங்க தானே. இது வந்துட்டு அங்கால காடு இருக்குது தானே, மேலே பக்கம் அங்கால வந்து காடு. ஸோ இங்கே வந்துட்டு ஆட்கள்கிட்ட வந்து வாங்கி சாப்பிட்றதுக்காக நீந்தி வருதான் அங்கேருந்து. ஸோ கிண தூரத்துக்கு அப்படியே நீந்தி தான் இங்கே வரையணும்.
මේකෙන් යන්නේ. ඔව් මේක தண்ணியில நீந்தி போகுதான் யானை.
முதலே இருக்காமாண்ணா?
හොඬේ විතරයි මෙච්චරක් තියෙන්නේ. யானை. අංග සේරම නෑ.
කිඹුල නෑ.
யானை தான் இருக்குது, முதல்ல இல்லை.
அதுல நீந்தி போகுதான்.
ஓ யானை.
அதுல நீந்தி அங்கிட்டு போயிருமா யானை.
ம் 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 யானையும் நீந்தி போது குரங்கு வந்து இதில் இருந்து வாராக்கள்கிட்ட சாப்பிட்றதுக்காக அங்கேருந்து வெறியணுமா நீந்தி.
හොඬේ තියෙන්නේ. හොඬේ ඔච්චරයි.
උඩ එක විතර.
அடுத்ததாக நாங்கள் அதுலேருந்து கொஞ்சம் பயணம் செய்து துன்ஹிந்த நீர்வீழ்ச்சி இருக்குது தானே, துன்ஹிந்த வாட்டர் ஃபால்க்கு பார்ப்போம்னு சொல்லி வந்திருக்கிறோம். இதில் போட்டிருக்கு பாருங்க துன்ஹிந்த. கொஞ்சம் தூரம் உள்ளே நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ இதில் ரோட்டில் அதில் மேலேயே அதில் பார்க்கிங் வசதிகள் எல்லாமே இருக்குது. ஸோ பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக வந்து கொள்ளலாம். இந்த துன்ஹிந்த வாட்டர் ஃபாலை நீங்கள் பார்க்க போகிறேன்னு சொன்னால் கொஞ்சம் தூரம் இறங்கி நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பாதைகள் இருக்குது, அதே இதில் டிக்கெட்டும் எடுக்க வேணும். ஸோ இதால் கொஞ்சம் தூரம் நடந்து போடணும்னா அதுக்கு பிறகு பாறைகளுக்கு மேலால எல்லாம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதால் போனோம்னு சொன்னால் நாங்கள் போய்க்கொள்ளலாம். டிக்கெட் விலை போட்டிருக்கணும் பாருங்க. உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் இருக்குது தானே, அதில் பெரியாக்களுக்கு 70, சில்ட்ரன்ஸுக்கு 40. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு வந்துட்டு ஃபாரினில் பெரியாக்களுக்கு 500, ஃபாரின் சின்ன பிள்ளைகளுக்கு வந்து 250 ரூபா. ஓகே, டிக்கெட் எடுத்துட்டோம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்து வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு வந்து டிக்கெட் விலை கூடவாக தான் இருக்கிறது. ஸோ அது இங்கே இருக்கிற நாடுகளுக்கு வந்துட்டு அது பொருந்தும். சில பேர் வந்து சொன்னீங்க யூரோப்பில் யார் வந்தாலுமே வந்துட்டு டிக்கெட் விலை ஒரே விலை தானு சொல்லி. ஸோ அதை அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. சரி, இதால் அப்படி ஏறி போவோம். இந்த இடத்த பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா இதில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுமே கணக்கு பேர் வந்திருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இவையும் விரும்பி வருவினம். நடந்து ட்ரெக் பண்ணி போகணும். கீழே பாருங்க, எப்பா அதில் நீர்வீழ்ச்சி என்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. தண்ணியும் சத்தமும் கேட்குது அப்படியே. ஸோ இதில் கணக்கு கேம்பிங் சைட் இருக்குது, ஒன்றா போவோம். வெவத்தென்ன கேம்பிங் சைட் இருக்குது தானே. ஸோ வெவத்தென்ன கேம்பிங் சைட் இருக்குது, நாரங்கலை கேம்பிங் சைட் இருக்குது, அதே மாதிரி மடுல் சின்மே இருக்குது. ஸோ இப்படியான கேம்பிங் சைட்டுக்குமே நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ ஒன்றா ஸ்லோவாக தான் நாங்கள் நின்று போக போகிறோம். போவோம். போகிற இடத்துல வேறுங்க முருகனுக்குரிய ஒரு சின்ன கோயில் மாதிரி வச்சுருக்கணும். ஆனால் உள்ளுக்கு புத்தருடைய சிலையும் வச்சிருக்கணும். மேலே வேறங்க தூபி ஒன்றுமே வச்சிருக்கணும். ஸோ சிங்கள மக்களுமே முருகனை கும்பிட்றவ. இந்த இடத்துல பாருங்க துர்க்கை அம்மனுடைய வழிபாடு எல்லாம் இதை செய்யணும். இதில் இங்கே பாருங்க முருகன், வள்ளி தெய்வான, பிள்ளையார். ஸோ போகிற வழியில் 2-3 இப்படியான இடங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஸோ இதில் உண்டியல் வந்துட்டு இப்படி கிளாஸ் வச்சிருக்கணும். இதுக்கெல்லாம் இப்படி காசு போடணும் பாருங்க, வெளியில் தெரியுது.
ஸோ இப்படி இந்த தூரமாக கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். போவோம். இங்கால தான் படிக்கட்டுகள் கொஞ்சம் மோசமாக இருக்குது. வந்த இடத்துல எல்லாம் படிக்கட்டுகள் நல்லா இருந்தது. இந்த Badulla இருக்குது தானே, Badulla யில் ஊவாவெல்லச யூனிவர்சிட்டி இருக்குது. இந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார்கள் வந்துட்டு இங்கே உள்ள இடங்கள் எல்லாமே சுற்றி திரிவினம். ஸோ அது கேம்பஸில் இங்கே இருக்கிறார்கள் கேம்பிங் போவாங்க. ஏன்னா எல்லாமே பக்கத்து பக்கத்து இடம், கணக்கு அழகான இடங்கள் இருக்குது. அங்கால வேறுங்க ஃபுல்லாக மலைத்தொடர்கள் தான் அப்படியே போகுது. ஓ ஓ ஓ மேலே வந்து பார்த்தீங்கன்னா மழை நேரங்களில் இதுக்குள்ளாலையெல்லாம் தண்ணி விழுமா, சின்ன நீர்வீழ்ச்சி மாதிரி. அதுக்குள்ளே தேங்குற தண்ணி அதெல்லாம் வளைஞ்சு இதுக்குள்ளால அப்படியே விழும். போன முறையும் Badulla யில் வந்துட்டு இன்னொரு நீர்வீழ்ச்சிக்கு போனாங்க. ஸோ அதுவும் வந்துட்டு இப்படி தான் கனதூரமாக இறங்கி இறங்கி போனாங்க. அந்த நீர்வீழ்ச்சியில் பேர் மறந்துட்டு இதிலிருந்து பார்க்க அப்படியே நீர்வீழ்ச்சியின் வியூவும் தெரியுது அப்படியே பாருங்க. ஸோ இந்த நீர்வீழ்ச்சி பக்கத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். போக போக அப்படியே போய்க்கொண்டே இருக்குது தூரம். நல்லா இருக்கு. இன்றைக்கு பிறந்த நாளில் ஆசைப்பட்ட விஷயம் செய்ய ஜாலியாக இருக்குது. ட்ரெக் பண்ணி போயிட்டு ஒரு இடத்த பார்க்குறது எனக்கு பயங்கரமாக பிடிக்கும். அண்ணா வந்துட்டு சொன்னவர் என்னென்னா, ஏதாவது மன கஷ்டம் இப்படியான விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் இப்படி சாதாரணமாக அப்படி நடந்து ஏறி போனாண்டா போயிட்டு வரைக்கும் நிம்மதியாக இருக்கும்னு சொன்னார். ஸோ அவரும் அதை ஃபீல் பண்ணினதால அது எல்லாருக்கும் வந்துட்டு அந்த உணர்வு கிடைக்காது. ஸோ அதை விரும்பி செய்கிறாக்களுக்கு கட்டாயமாக அது கிடைக்கும். அந்த இடத்துல தெரியுதா நீர்வீழ்ச்சி அங்கே. ஸோ இவ்வளோ தூரம் வந்ததுக்கு இது வேர்த்தான், அவ்வளோ அழகாக இருக்கு நீர்வீழ்ச்சி. கிட்ட போயிட்டு காட்டுற மடிவா அப்படியே பாருங்க, நீங்களும் இங்கே வந்த உணர்வு கிடைக்கும். பயங்கர பக்கத்தில் வந்துட்டோம். கீழே அப்படி இறங்கி போய்க்கே வியூ தெரியும். எப்படி இருக்கு பாருங்க, தெரியுதா? அதில் சூப்பராக இருக்கு. என்ன நாங்கள் கீழே போகலாம், கீழே தான் போகிறோம். இதுலேயே வியூ தெரியுது. பெரிய நீர்வீழ்ச்சி தான். மரத்துக்கிடைக்க போகிற வழியிலேயே இப்படி சின்ன சின்ன கடைகள் எல்லாம் எனக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
තව කඩ දෙකක් බහින්න ඕනේ.
දෙකක් බහින්න ඕනේ කඩ තව.
அவங்க பாருங்க எப்படி இருக்கண்டு.
අඩේ මෙතෙන්ට අපි වරනේ යන්න.
இப்போ மழை இல்லையால அதால் கொஞ்சம் தண்ணி குறைவு. மழை நேரங்களில் பயங்கரமாக இருக்குமாம். அதாவது அவ்வளோத்துக்கு அழகாக இருக்கும் இந்த நீர்வீழ்ச்சி. கடைசியாக அந்த இடத்துக்கு வந்துட்டோம். நல்லா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துலேயே நீங்கள் 10 தொடக்கம் 15 நிமிஷத்துல நீங்கள் நார்மலாக வந்தீங்கன்னா சராசரியாக எல்லாரும் வரலாம். பாதைகள் அவ்வளோ மோசம் இல்லை. ஸோ நார்மலாக தான் இருந்தது. அப்படியே பாருங்க, நல்ல அழகான இடம். இப்படி இருக்கு. அப்பா, Birthday யில் இதை பார்க்க கிடைச்சது கிஃப்ட்னு தான் சொல்லலாம். அப்படி அழகாக இருக்கு இந்த இடம்.
அந்த சாரம். அது அந்த முன்ன
இந்த அதில் வானவில் தெரியுதுந்தா, அந்த இடத்துல வானவில் தெரியுது.
வெயில் பட
சின்னனா அப்படி ஸ்ப்ரே மாதிரி வருது, அதில் பட்டு வெயிலில் வானவிலும் தெரியுது. இதான் அந்த Dunhinda waterfall. கணக்கு பேர் போய் பாருங்கன்னு தனிப்பட்ட முறையில் சொல்லியிருந்தேன். நீங்கள் கடைசியாக அந்த இடத்துக்கு வந்தாச்சு.
அலசின மாதிரி வேற.
எப்படி இருக்கு?
நாங்கள் எப்பயும் வந்து வேலுக்காக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அதான் என்ன 2-3 தடவை வந்துட்டீங்க என்ன?
இல்லை இல்லை, நாங்கள் வேலுக்காக இடையில பார்த்துக்கிட்டு இருந்தாங்கண்ணே.
ஸோ இந்த பாதையெல்லாம் அப்படியே இறங்கி வந்த நாங்கள்.
அவர் வருவார், மெதுவாக அவர் வருவார். கொஞ்சம் உடம்பு கூட அவருக்கு இந்த வேறு வருஷத்துலேருந்து உடம்பு குறைக்கிறது தான் அவர் டாஸ்க்கு, வேற ஒன்றும் இல்லை அவருக்கு.
ஓகே, இப்போ கீழே போனால் ஒரு சின்ன ஒரு வியூ பாயிண்டோடு இருக்கும். ஆனால் அது மட்டும்தான் நாட்கள் வருவினம். இதால் போகிற பாதைகள் வந்துட்டு கொஞ்சம் டேஞ்சர். ஸோ இயலுமான நாட்கள் மட்டும் வந்து கொள்ளுங்க. நான் கீழே போயிட்டு உங்களுக்காக காட்டுறேன் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கொள்ளுங்க. கால் வச்சா சறுக்கும் அப்படி ஒரு இடம். இவங்க ஷூ போட்டு வந்தால் கொஞ்சம் ஈஸி. அவங்க பாருங்க, அவங்க இந்த இடத்துக்கு போகணும். நீர்வீழ்ச்சி பார்க்க வீடியோவில் சின்னன் மாதிரி இருக்கும். அதில் ஆட்கள் நிற்கணும். ஆட்களோட கம்பேர் பண்ணி பாருங்க, இவ்வளோ பெருசுண்டு.
கடைசியாக நாங்கள் அந்த நீர்வீழ்ச்சி இருக்கிற அந்த ஸ்பொட்டுக்கு வந்துட்டோம். முன்னுக்கு அப்படியே நீர்வீழ்ச்சி, அங்கேருந்து அப்படியே தண்ணி வந்துட்டு மெல்லிசாக அப்படியே ஸ்ப்ரே மாதிரி அடிக்குது. சூப்பராக இருக்குது. ஸோ அந்த இடத்துல அப்படியே விழுது பாருங்க. இந்த இடத்துல பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அங்கால வந்திருக்கார். அவர் வந்துட்டு ஜெர்மன் நாட்டில இருந்து வந்திருக்காராம். இந்த இடத்துல அப்படியே தண்ணி வந்து அப்படியே வடிஞ்சு போகுது. பிறந்த நாளாண்டு இந்த இடத்த வந்தது வாழ்க்கையில் மறக்க மாட்டேன். ஏன்னா இலங்கையில் வேறு பகுதிகளுக்கெல்லாம் போயிருக்கிறேன். போயிருந்தாலுமே இந்த நீர்வீழ்ச்சிக்கு இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன். அதுலேயும் பிறந்த நாளுக்கு வந்திருக்கேன்றது எனக்கு சந்தோஷமா இருக்குது. சூப்பராக இருக்குது. அங்கேருந்து அப்படியே விழுது பாருங்க. தண்ணி நல்ல சில்லுன்னு இருக்குது. அப்படியே இறங்கி இந்த பக்கம் தான் அப்படியே போகுது. பிறந்த நாளில் எனக்கு நானே வச்சுக்கொள்கிற ஒரு கிஃப்ட்னு வச்சுக்கொள்ளலாம். Dunhinda waterfall வந்திருக்கிறோம். அப்பா பயங்கர குளிர், நல்ல குளிர்மையாக இருக்குது. இதுல இருந்து அப்படியே கன நேரமாக அப்படியே பார்த்து கொண்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு அழகா இருக்கு. கொஞ்ச நேரம் இதில் பார்த்துட்டு அப்படியே மேலே ஏறி திருப்ப போவோம். அங்கால அந்த பக்கம் எல்லாம் பாருங்க, வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் எல்லாருமே கணக்கு பேர் இந்த இடத்துல அப்படியே வந்திருக்கிறோம். எப்படி இருக்கு நீர்வீழ்ச்சி?
செம்மையா இருக்கு.
செம்மையா இருக்கு. இன்றைக்கு இப்போதான் எவ்வளோ நேரம் சிரிக்கல, ஆள் நீர்வீழ்ச்சிக்கு வந்தோடனே சிரிக்க வலிக்கிட்டாங்க. அப்போ நீ எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஏறலாம். ஃப்ரெண்டா? ஓகே. இதில் கணக்கு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுமே வரையினும் மேலே அந்த இடம் இருக்குது தானே. ஸோ அந்த இடத்துல தான் நாங்கள் நின்றுனாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்துட்டு இதால் இப்படியே கொஞ்சம் தூரமாக அப்படியே இறங்கி வர வேணும். இறங்கி வந்தீங்கன்னா இந்த அழகையும் ரசிச்சுட்டு போகலாம். அதில் மேலே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதே மாதிரி தான் நாங்கள் மஸ்கெலியாவில் இருந்து இன்னொரு நீர்வீழ்ச்சி போகிறோன்றது நாங்கள் தெரியுமா, காட்மோர் வாட்டர் ஃபால். அதுவும் இதே மாதிரி தான் கிட்டத்தட்ட இருக்கும். அது இதை விட கொஞ்சம் உயரம்னு நினைக்கிறேன். கண்ணு நேரமாக அப்படி இருந்து இதை ரசித்து கொண்டே இருக்கிறேன். சூப்பராக இருக்குது. கடைசியாக இந்த இடத்துக்கு ஒரு பாய் சொல்லிட்டு அப்படியே வலிக்கிடுவோம். திருப்ப ஏறி போகணும், ஏறி போவோம். ஆனால் இப்படியான இடங்களை கட்டாயமாக வந்து ரசிங்க. கொஞ்சம் சிரமம்தான். ஆனால் இதை வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னு சொன்னால் கட்டாயமாக இப்படியான இடங்களுக்கு விரும்பி வருவீங்க. ஸோ விரைக்கில் எங்கடா மாதிரி வந்துடுறாங்க. வடிவாக ஒரு ஷூ போடுங்க. ஏன்னா பாட்டாக்கும் காலுக்கும் இடையில வழுக்கும். அதால் பாட்டா அந்த கலண்டு நீங்கள் விழுந்துருவீங்க. பட் அது ஒரு சின்ன ஷோர்ட்ஸ் உண்டு. ஸோ அதிலெல்லாம் போட்டுட்டு வாங்க, வந்தீங்கன்னா ஈஸி. ஓகே, இப்போ இதிலேருந்து நாங்கள் அப்படியே நீர்வீழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு திருப்ப மேலே ஏற போகிறோம். மேலே ஏறுவோம். வந்தளவு தூரம் திருப்ப மேலே ஏறணும்.
சரி, ஓகே, நாங்கள் இப்போ மேலே எப்படி ஏறி வந்துட்டோம். ஸோ நாங்கள் இந்த இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு போக போகிறோம். ஸோ இதுலேருந்து வலிக்கிடுவோம். கிட்டத்தட்ட 4 மணி ஆகிட்டு நல்ல ஒரு நீர்வீழ்ச்சி, கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். போயக்கில் தூரம் தெரியாது, திரும்ப வரைக்கில் தூரம் தெரிஞ்சது. ஸோ கட்டாயமாக இங்கே வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். சரி, இதுலேருந்து அடுத்த இடத்துக்கு வலிக்கிடுவோம். ஓகே, பிஸ்ஸா ஹட்டுக்கு வந்திருக்கிறோம். இங்கே குமாரன் என்ற பிள்ளைகள் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இங்கே சாப்பிடுவோம். Birthday ட்ரீட் வைக்கணும். ஓகே, தந்தூரி எடுத்துனாங்க. இங்கால ஹாட் அண்ட் ஸ்பைசி. அடுத்தது என்னென்னு சொல்லியிருக்கிறோம். வரும், வந்த உடனே சாப்பிடலாம்.
அது கொரியன் கொரியன் கொரியன்
கொரியன் நீங்கள் தான் ஆர்டர் பண்ண கொரியன் என்ன? இந்த ஃபேவரட் தந்தூரியா? அவள் தான் செலக்ட் பண்ணவா? நீங்களே செலக்ட் பண்ணீங்க. பீஸா ஹட்டா கேஎஃப்சியானா பீஸா ஹட்.
லொட்டை அடிச்சிருப்பாங்க பெரிய.
சரி, ஓகே, இப்போ நாங்கள் பீஸா ஹட்டுக்கு போயிட்டு ட்ரீட் எல்லாம் வச்சுட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டோம். நண்பர்கள்லேருந்து எல்லாருமே வந்துட்டு விஷ் பண்ணிட்டு. ஸோ நாங்கள் அடுத்ததாக இப்போ வந்திருக்கோம் திருப்ப குமாரன் என்ற வீட்டில். ஸோ குமாரனை வந்துட்டு இங்கே சின்னனா இப்போ வீட்டோட சேர்ந்து ஒரு தொழில் முயற்சி ஒன்று செய்கிறார். ஸோ ஸ்ரீ லக்ஷ்மி என்ற பேரில் வந்துட்டு இங்கே அந்த ஸ்பைசஸ் இருக்குது தானே, ஸோ அது வந்துட்டு இங்கேருந்து கடைகளுக்கு மற்ற வெளிநாடுக்கெல்லாம் ஏற்றுமதி செய்கிறார். ஸோ உள்ளே போயிட்டுக்கு பார்ப்போம் என்ன மாதிரி இல்லை. இப்போ நாங்கள் இங்கே குமாரண்ணா வந்துட்டு இப்போ என்ன செய்கிறாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் வந்துட்டு வெளிநாட்டிலேருந்து பொருட்கள் எடுத்து
வெளிநாட்டிலேருந்து பொருட்கள் பாவிச்ச சாமான்களை கொண்டு வந்து இங்கே யூஸ் சாமான் பிஸ்னஸ் பண்ணணும்.
right right
அதுக்கு பிறகு அப்படி போகக்குள்ள அதுகள் சரி வராமல் போனோம். பிறகு இப்படி இது ஸ்பைசி ஐட்டம் பலசரக்கு சாமான் செய்கிறது, இதுதான் எங்களோட இப்போ பிஸ்னஸ் செஞ்சு கொண்டிருக்கேன் நான்.
ah right right right
இதுகளில் தான் நம்ம இனி எல்லாம் இனி இதில் செய்கிற எல்லா சாமானும் இருக்குது.
right
கொஞ்சம் தூள், கறித்தூள், அப்படி வறுத்த கறித்தூள் ஒரு 34 ஐட்டம் எங்களை வெரைட்டி இருக்குது. இனி வெளிநாடுகளுக்கு வேணுமானாலும் அனுப்பியிருக்கிறோம்.
right right
ஏற்கனவே வெளிநாடுகளுக்கு மருக தேவனாண்டும் அனுப்பி செஞ்சு தர்றதுக்கு ரெடி எங்களுக்கு.
ம் ம் ம். சரி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் கணக்க விதமான தூளுகள் ஐட்டம் கிட்டத்தட்ட 34 வகையான இதுகள் வந்து கொடுக்கணும். இதில் குரக்கன்மா இருக்குது, இங்கால சில்லி பவுடர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வடிவாக பேக் பண்ணி உங்களுக்கு அனுப்புவினும். ஸோ உங்களுக்கு தேவையானாக்கள் வந்துட்டு தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ணா அப்படி நம்பரை சொல்லிவிடுங்க.
077 66 92 320.
ம் Right, okay. இதுக்கு முன்னுக்கு +94 போடணும். 94 போட்டிங்கன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். ஸோ முதல்ல நீங்கள் பெரிய லொட்டா ஆர்டர் பண்ண போகிறனாலுமே முதல்ல சொன்னீங்கன்னு சொன்னால் அதுக்கு ஏற்ற மாதிரி அண்ணா வந்து இங்கே இருந்து அனுப்புவார். இது வரைக்கும் கனடா, அடுத்தது London, Dubai.
London, Dubai
So 3-4 நாடுக்கு அனுப்பியிருக்கிறார்.
அனுப்பியிருக்கிறோம்.
ஸோ பேக்கிங்கில் அந்த பிரச்சனைகள் எல்லாம் வராது, பயப்பட தேவையில்லை. ஸோ நம்பிக்கையான ஒரு அண்ணா. ஸோ தேவைன்னு சொன்னால் யாராவது ஆர்டர் பண்ணிக்கொள்ளுங்க.
இப்படி இதுகள் வந்து நாங்கள் சேர் காட்டுற சாமான் இங்கே எங்களோட கையாலே. இதுகள் வந்து கலப்படம் எதுவுமே இல்லை, ஒரிஜினல் மிளகாய்.
மிளகாத்தூள் என்ன?
இது வந்து கறித்தூள், கறித்தூள் வேறு, இது மிளகாத்தூள்.
கறித்தூள் வேற, மிளகாத்தூள் வேற. ஆ.
அப்படி நிறைய சாமான்கள் சரக்கு காட்டுறோம். இது ஒரு 34 ஐட்டம் போல் நம்ம சரக்கு காட்டுறோம்.
சரி கட்டுறீங்க.
ஒவ்வொரு ஐட்டமும் சரியாக நிறைய சரக்கு காட்டுறோம். இந்த இது பிரியாணி தூள்,
நீங்கள் வந்து லேபிள்ஸ் எல்லாமே அடித்து வச்சிருக்கிறேன். உங்களுக்கு தேவையான வந்து உடனே ஆர்டர்கள் எடுத்து சரி.
இப்படி எடுத்து இப்படி இது ஆட்டா மாவு, இப்படி ரசம் தூள், அப்படி நிறைய இருக்குது எங்கள்கிட்ட வெரைட்டி இருக்குது. இதுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புகிறனாலும் அனுப்பலாம்.
இப்போ வெளிநாட்டுக்கு அனுப்புறதுனாலும் அனுப்பலாம்.
நாங்கள் வெளிநாட்டுகளுக்கு அனுப்பியிருக்கிறோம்.
அனுப்பியிருக்கிறீங்க. எந்தெந்த நாடுகளுக்கு போயிருக்கு?
இப்போதைக்கு கனடாவுக்கு அனுப்பியிருக்கிறோம், இது இங்கிலாந்துக்கு அனுப்பியிருக்கிறோம், துபாய்க்கு அனுப்பியிருக்கிறோம் சாமான்.
கனடா. Right right.
ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்து எங்களுடைய சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.